வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பணத்தை ஈர்ப்பது எப்படி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஒரு ஒன்பது ஸ்ட்ராட்டஜி இருக்கு. முதல் ஸ்ட்ராட்டஜியில் இந்த கோல்டன் ஹவரில் எப்படி ஒரு கிளாரிட்டியான ஒரு கோலை செட் பண்ணுறது, அதை எப்படி டிஃபைன் பண்ணுறது, விஷன் போர்டு எப்படி கிரியேட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, முதல்ல ஒரு இன்டென்ஷனை கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். இன்டென்ஷன்னா என்ன? நிறைய பேருக்கு ஒரு பெரிய சவால், ஒரு பிரச்சனை என்னன்னா, காலைல எந்திரிக்க முடியாது. காலைல எந்திரிக்க முடியாத ஒரு பிரச்சனைனா எப்படி உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வரும்? எல்லா பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வு தான் தங்க நேரம். தங்க நேரம் என்பதை காலைல தான் செய்யணும், நாலு டு அஞ்சு செய்யணும். என்னோட வாழ்க்கையில என்ன நடந்தது? பதிமூணு வருடங்களுக்கு முன்பு என் வாழ்க்கை வந்து ஜீரோல இருந்தது. ரேண்டா பைரன் சொல்லுவாங்க இல்லையா ரகசியத்துல, வாழ்க்கை நிலை குலைஞ்சு போயிருந்தது. அவங்களோட அப்பா இறந்ததால, ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூவால அப்பா இருந்தாரு, இல்ல அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. பட் எனக்கு பணம் நிறைய இருந்தது, பணம் இல்லவே இல்லை. பணத்தால மனிதர்கள் விட்டு போனாங்க, பணத்தால எனக்கு ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸ் வந்துச்சு. நான் வாழ்றதே வேஸ்ட் அப்படின்னு நினைச்சு நான் செத்துலான்னு முடிவுக்கு வந்துட்டேன். அந்த நேரம் என்னை மாத்தி இன்னைக்கு நான் வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரம் போட்டது ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அதை தான் என்னோட வீடியோக்களை திரும்ப திரும்ப நான் வலியுறுத்தி சொல்றேன். தங்க நேரம். இதை நான் பண்ணும்போது என் வாழ்க்கை எப்படி மாறிச்சு தெரியுமா? நான் நினைச்சு பார்க்கிறேன், எதுவுமே இல்லாத ஒரு ஒன்பது ஓன் ஆஃபீஸ் வச்சிருந்த எல்லாம் இருந்த ஒருத்தன் தற்கொலை நோக்கி போறான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருப்பான். படித்த படிப்போ அறிவோ அனுபவமோ ஆற்றல் வாய்ந்த மனிதர்களோ எதுவுமே ஒரு நாள் நமக்கு யூஸ் இல்லாம போகும்போது நாம எதையோ தேடி ஓடுறோம். இதை தான் நான் சொல்றேன், மனிதர்கள் கைவிடும் போது பிரபஞ்சம் கைவிடுவதே இல்லை. ஏன்னா பிரபஞ்சம் படைக்கும் போது உங்களை ஒரு சாம்பியன் ஆகணும்னு நினைக்குது. ஆனா நாம என்ன பண்ணிருக்கோம், நாம வாழ்ந்த தப்பான வாழ்க்கை இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். இதை யாருக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, கடனோட இருக்கவங்களுக்கு, கடனோட இருக்கவங்களுக்கும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸ்ல இருக்கவங்களுக்கும் சரி, நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பழச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கு ஒரு தீர்வு இருக்கு. அதே மாதிரிதான் நான் இருந்தேன். பதிமூணு வருடங்களுக்கு முன்பு ஒரு முள் படுக்கை போல இருந்தது என் வாழ்க்கை. சரியா? என் உடம்புல ஊசி வச்சு ஒவ்வொரு செகண்டும் குத்துன மாதிரி இருந்தது. அந்த வலியை தாங்கிக்கிட்டு ஆஹ் இது இது இதை விட ஒரு பெரிய வலியே இல்லை அப்படின்ற மாதிரி காலகட்டத்துல தான் என் வாழ்க்கையில தங்க நேரம் வந்தது. அப்ப நான் ஒரு முடிவு பண்ணேன். தங்க நேரம் பண்ணும்போது அதற்கு முன்னாடி இருந்த விஜய் பிரயாக் வந்து ஏழு மணிக்கு எந்திரிக்கிறது, எட்டு மணிக்கு எந்திரிக்கிறது, ஒன்பது மணி, பத்து மணி, எல்லா லேசினஸும் எனக்கு இருந்தது. நான் முற்றிலும் ஒரு தப்பான மனிதனாக இருந்தேன். அதற்காக தான் இந்த பிரபஞ்சம் என்னை கடன்காரன் ஆக்குச்சு. கடன்காரன் ஆக்குவதன் மூலம் மனிதர்கள்ட்ட இருந்து என்னை பிரிச்சுது. முதல் விஷயம் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சது, காலைல எந்திரிக்க ஆரம்பிச்சது. காலையில நாலு மணிக்கு எந்திரிப்பேன், மூணே முக்காலுக்கு எந்திரிப்பேன், நாலு மணிக்குள்ள குளிப்பேன், நாலு மணிக்கு வீட்டை விட்டு வெளில வந்துருவேன். எங்கேயாவது நான் போயிட்டே இருந்தேன். டிராவல் பண்ணும்போது தான் இந்த விஷயங்கள் எனக்கு தோணுச்சு.
என் வாழ்க்கையில குரு வந்தாங்க. அதாவது உங்களுடைய தேடல் உண்மையா இருக்கும்போது உங்களுக்கான ஒரு அற்புதமான மனிதரை இந்த பிரபஞ்சம் அனுப்பும். அதைத்தான் நான் குருன்னு சொல்றேன். அவர் யாரா வேணா இருக்கலாம், சரியா? அப்ப காலையில நாலு மணிக்கு எந்திரிக்கணும். ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் அது. ஏன்னா லேட் நைட் நம்ம தூங்கிட்டு காலைல நாலு மணிக்கு எந்திரிக்க முடியாது, கண் எரியும். பட் வாழ்க்கையே எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. பிரச்சனைகளாக நான் பத்தி எரியப்பட்டேன். எனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருந்துச்சு. ஒன்று செத்து போகணும், இன்னொன்று golden hour பண்ணணும். நான் ரெண்டாவது விஷயத்தை சூஸ் பண்ணேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். அதனால எந்த ஒரு வெற்று காரணத்தையும் சொல்லாதீங்க. நாலு மணிக்கு நீங்க உயிரோட இருந்தா எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு பாருங்க, கடன் அடையும். இதை செய்யும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, என் குருவே எனக்கு என் கூட பேசுற மாதிரி இருக்கும். நாலு டு நாலே கால நான் பண்ற சிஸ்டம் எல்லாம் யாரோ ஒருத்தங்க என்னை பார்த்துட்டு இருக்காங்க. நான் நாலு மணிக்கு எந்திரிக்கலாம், நாலே கால் வரைக்கும் முழிச்சிருந்து தூங்கலாம், இல்லை நாலு மணிக்கு அலாரம் வைக்கலாம், கோல் செட்டிங் எழுதலாம், நாலரைக்கு நான் தூங்கலாம். ஆனா நான் ஏமாத்துவது யாரை? என்னைய. அப்ப என்னைய நான் ஏமாத்திக்கும் போது எப்படி ஜெயிக்க முடியும்? எவ்வளவு நாள் இந்த ஏமாற்றத்தை நம்ம இருக்கும்? அப்ப நான் ஒரு முடிவு பண்ணேன். நான் காலைல எந்திரிப்பேன், என் குரு சொல்லி கொடுத்த எல்லா விஷயத்தையும் பண்ணுவேன். அதுதான் அந்த ஒன்பது ஸ்ட்ராட்டஜி golden hour, ரைட்டா? இது எந்திரிக்கும் போதே மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ் ஆகுது. பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைய நேரங்களும் எனக்கு கிடைச்சிது. அதனாலதான் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன், இதை பண்ணுங்க. ரெண்டாவது, இதை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா எனக்கு புது புது கிரியேட்டிவ் ஐடியாஸ் வந்தது. அந்த கிரியேட்டிவ் ஐடியாஸ், இனோவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் பிசினஸ்ல. கடனை அடைப்பது எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப யோசிக்கும் போது இது எல்லாருக்கும் வரும். யூனிவர்ஸோட மைண்ட் வாய்ஸை நீங்க கேட்கலாம். அதை தான் செல்ஃப் டாக் நான் சொல்றேன். செல்ஃப் டாக் தெரியலன்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. இதை திரும்ப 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 அந்த செல்ஃப் டாக் நடக்கும்போது எனக்கு அந்த கிரியேஷன் என்னவா மாறிச்சு, அந்த கிரியேட்டிவ் தாட்ஸ் என்னவா மாறிச்சுன்னா ப்ரொடக்டிவ் டைமா மாறிச்சு. அப்ப என்னுடைய கிரியேட்டிவ் ஐடியாஸை நேரங்கள் மீது நான் போட்டேன், நேரங்கள் மீது திணித்தேன். இதை என்ன பண்ணணும், காலையில நாலு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் எனக்கு டைம் இருக்கு, சரியா? இந்த நேரத்தை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது. கடனை பற்றி பயமோ கடன்காரர்களை பற்றி ஒரு அச்சமோ எதுவுமே இருக்கக்கூடாது. நான் இந்த நாலு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும், காலையில நாலு மணிலேருந்து ஒரு மணி நேரம் அஞ்சு மணி வரைக்கும் என்னென்னலாம் பிளான் பண்ணணும் அதை எல்லாம் இந்த நாலு டு பத்து, அதாவது அஞ்சு டு பத்து நான் பண்ணுவேன். காலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் நான் பண்ணுவேன், டெய்லி பண்ணுவேன், நான் உயிரோட இருக்க வரைக்கும் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒரு சபதத்தை நான் எடுத்தேன். இன்னை வரைக்கும் நான் அதை கடைபிடிச்சிட்டு வரேன். Right, ninety nine point nine nine percent நான் கடைபிடிச்சிட்டு தான் வரேன். அடுத்தது நான் என்ன பண்ணணும் நாளைக்கு அப்படின்றத நைட்டே நான் பிளான் பண்ணிடுவேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, காலையில உட்காந்து எழுதுவாங்க. நைட்டே நான் பிளான் பண்ணுவேன், காலையில இதெல்லாம் பண்ணணும், என்னோட கோல் செட்டிங் இதுதான், இதை எழுதணுமா? ஆமாம் எழுதணும். நைட்டு எழுதிட்டு படுக்கும்போது ஒருவேளை நம்ம சப்கான்ஷியஸ்ல என்ன ஓடுனா இதெல்லாம் பண்ணணும் நாளைக்கு அப்படின்னு தோணும். காலைல எந்திரிக்கும் போது ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதனால நீங்க தூங்கும் போது நான் திரும்ப திரும்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், mid night affirmation, night affirmation நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
அதை நீங்க சொல்லும் போது நல்லா தூக்கம் வரும், சீக்கிரம் தூங்கிடுங்க. அதை அந்த அஃபர்மேஷன் சொல்றதுக்கு முன்னாடி சிம்பிளா ரெண்டு மூணு கோல்ஸ் எழுதிருங்க. காலைல எந்திரிச்சு அதை எடுத்து பாருங்க, உங்களுக்கு புது புது ஐடியா வரும். மைண்டுக்குள்ள ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்கும். அந்த ஓட்டம் இருக்கு பாருங்க, அது உங்களை ஓட வைக்கும். எஸ், எல்லாரும் சொல்ற மாதிரி, எல்லாரும் இல்லை சில பேர் சொல்ற மாதிரி, நான் ட்ரௌசியா வரேன், எனக்கு வந்து தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும். திடீர்னு நாலு மணிக்கு உங்களோட பாடியை மாற்றும் போது இந்த பிரச்சனைகள் வரலாம். அப்போ ஏழு மணினா ஆறே முக்கால், ஆறரை, ஆறே கால், இப்படி படிப்படியாக ஏற்றுங்க. அதுதான் ஒரே தீர்வு. ஆனால் அதை விட்டுறாதீங்க. மருந்து கசப்பு, ஊசி குத்துனா வலிக்கும் தான். பட் அதுக்காக அதை நம்ம யோசிச்சோம்னா நோயால செத்துருவோம். நோயால சாகணுமா ஊசி போட்டுக்கணுமா? நோயால சாகணுமா மாத்திரை சாப்பிடணுமா? அது மாதிரி தான் கடனால சாகணுமா கோல்டன் அவர் பண்ணணுமா முடிவு பண்ணுங்க. இப்போ இதை நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு இன்டென்ஷனோட நான் பண்ணேன். உங்களையும் ஒரு இன்டென்ஷனை கிரியேட் பண்ண சொல்றேன். கடனோட நீங்க இருந்தீங்கன்னா உங்கள் மனைவியோ கணவனோ குழந்தைங்களோ அப்பா அம்மாவோ எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. ஒருவேளை கடன்காரன் வந்துட்டாங்கன்னா உங்களோட அப்பா அம்மாவோ குழந்தைகளோ உங்க மனைவியோ எவ்வளோ பயப்படுவாங்க அந்த கடன்காரனை பார்த்து. கடன் வாங்கிட்டு இந்த பதில் சொல்ற கொடுமையை நம்மளுடைய குடும்பத்தினருக்கு கொடுக்கறத விட ஒரு பெருமை கொடுமையான விஷயம் எதுவே கிடையாது. அதுவும் வயதான பெற்றோர்களுக்கெல்லாம் அதை பார்க்குற கொடுமை இருக்கு பாருங்க, செத்துலான்னு தோணும். பையனோ பொண்ணோ கடனா வாங்கி கஷ்டப்படும் போது அதை பார்க்குற பெற்றோர்கள் உலகத்திலே மிகவும் பாவம் பண்ணவங்க. அவங்க எப்படி உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்குறாங்க, உங்களை கடன்காரனா கடன்காரியா பார்க்கறதுக்கா. அதனால சொல்றேன், ஒரு இன்டென்ஷனை கிரியேட் பண்ணுங்க. நீங்கள் உங்க குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா காலையில ஒரு இன்டென்ஷனோட நாளா ஆரம்பிங்க. எதை பற்றியும் கவலைப்பட, ஒரு முடிவு, டிசிஷன் என்னன்னா, இன்னைக்கு சில முக்கியமான விஷயத்தை நான் பண்ண போறேன், எது தடுத்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கோலை செட் பண்ணுங்க. அந்த கோல் செட்டிங்லயே கோல் செட்ல முதல் கோல் என்னன்னா காலைல எந்திரிக்கிறது. அப்ப ஏழு, அதாவது த டே தீம் அப்படின்னுவாங்க. ஒரு நாள் ஃபுல்லா என்ன நடக்க போகுது அப்படின்றத விஷுவலைஸ் பண்ணுங்க. நான் காலைல எந்திரிப்பேன், இந்த மாதிரி ஒரு பிளான் ஒன்று ஸ்ட்ராட்டஜி பண்ணுவேன், இந்த நாளை இப்படி கொண்டு போவேன் அப்படின்னு ஒரு டே டெய்லி ஒரு தீமை கிரியேட் பண்ணுங்க. இது மாதிரி பண்ண போறேன். இதை நீங்க விஷுவலைஸ் பண்ண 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 உங்களுடைய ப்ராக்ரஸ், உங்களோட முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும். ஒரு நாள்ல இருபத்தொரு நாள் பண்ணீங்கன்னா டே பை டே உங்களோட க்ரோத் இன்க்ரீஸ் ஆயிடும். திரும்ப சொல்றேன், உங்களுக்கும் இருக்க எபிலிட்டி, எபிலிட்டின்றது திறமை அதிகமாகிறத நீங்க பார்ப்பீங்க. எபிலிட்டி மட்டும் இல்ல, உங்களோட நாலேஜ், உங்க skill set, decision making, interpersonal skill எல்லாமே மாறும். அதை விட கடைசியா ஒன்று மாறும், அதற்கு பேர் எஜிலிட்டி. மன வலிமை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இந்த மன வலிமை தான் இந்த கோல்டன் அவரால் தினம் தினம் நீங்க பண்ற அந்த மன வலிமையான செயல்கள் தான் கடனை எதிர்கொள்வதற்கும் கடன்காரங்களை எதிர்கொள்வதற்கும் ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் கொடுக்கும். இது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு இன்ட்ராக்ஷன் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரிய வரும். ஒரு கடன்காரன் வராரு, அவரை எப்படி எதிர்கொள்ளணும், ஒரு பேங்க்ல இருந்து ஒருத்தங்க வராங்க, எப்படி எதிர்கொள்ளணும், அது வந்து ஒரு பிக்சரா உங்களுக்கு காட்டப்படும். இதை உணர்ந்து பார்த்தா தான் தெரியும், அதுக்கு செஞ்சு பார்க்கணும். சொல்றேன், நான் சொல்றது புரியுதா? இதை நீங்க செய்யலை அப்படின்னா நான் சொல்றது ஒரு தியரட்டிக்கலா தெரியும். நான் திரும்ப சொல்றேன், எந்த ஒரு மந்திரத்தாலையும் கடன் அடையாது.
கோல்டன் ஹவரால் மட்டும்தான் அடையும், சரியா? அந்த கோல்டன் ஹவரில் காலைல நாலு டு அஞ்சு ஒரு பிளானை பண்ணி ஒரு ஒம்பது ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஆக்டிவிட்டி மாறும். அந்த ஆக்டிவிட்டி மாற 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 நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு பர்ஃபெக்ட் டே, ஒரு இந்த நாள் ஒரு பர்ஃபெக்டாக போச்சு, அதை மாற்றி இது ஒரு பர்ஃபெக்ட் அவர் அப்படின்றத நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. இது கொடுக்குற சந்தோஷம் கடன் உடனே அடையாது. ஆனால் கடன் அடைப்பதற்கான விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது உங்கள் மீது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கையை தான் கோல்டன் அவர் கொடுக்கும். இதை செஞ்சு பாருங்க. திரும்ப சொல்றேன், ஒரு இன்டென்ஷனோட எந்திரிங்க. கடன் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். என்ன சொல்றது, ஒரு கேன்சரை விட கொடுமையான விஷயம். கேன்சர் வந்தால் எப்படி உடம்பு பத்தி எரியுமோ அதுபோல கடன் வந்தால் மனசு பத்தி எரியும். இது கடன் பட்டவங்களுக்கு தெரியும். இது மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த கடன் தொல்லை வரக்கூடாது, கடன் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு கோடீஸ்வர லைஃப் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னையிலிருந்து கோல்டன் அவர் பண்ண ஆரம்பிங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சி.